பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி மார்பகங்களில் வந்து வலி உண்டாகிறது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கால் குடைச்சல் வந்து இருக்கிறது, முடி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டே வந்து வரும். அதே மாதிரி அவங்களுடைய இடுப்பு பகுதியிலையும் தொடை பகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ இது கூட வந்து அவங்களுக்கு எப்பவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், அன்எக்ஸ்பிளைன்டாக ஒரு டயர்ட்னஸ் வந்து இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதுதான் கர்ப்பப்பையில் கட்டிகள் உண்டாகிறதுக்கான அறிகுறிகள். இதே மாதிரி pcod சம்மந்தமான பிரச்சனைகள் இருக்குது, ஓவரியில் வந்து கட்டிகள் வந்து இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், இதனால் பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான வலி இருக்குது. இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த மருந்து குழம்பு வந்து பயன்படுத்தலாம். அடிவயிற்று பகுதியில் நல்ல ஒரு வலி இருக்கும் doctor, பீரியட்ஸ் அப்போ வந்து அந்த வலியை தாங்கவே முடியாது அப்படிங்கிறவங்களும் நல்ல ஒரு நல்லெண்ணெய் அது கூட வந்து தண்ணியை சேர்த்து நல்லா வந்து நம்ம கையில் வந்து அதை வந்து தேய்ச்சோம் அப்படின்னா லைட்டாக ஒரு ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த எண்ணெயை அடிவயிற்று பகுதியில் நல்லா வந்து மசாஜ் பண்ணும். கர்ப்பப்பையில் உண்டாகக்கூடிய கட்டிகளை சரி செய்யக்கூடிய மருந்து குழம்பு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையிலிருந்து மருத்துவர் ஜெயரூபா. கர்ப்பப்பை பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்கள் இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அடிக்கடி யாராவது ஒருத்தர் வந்து இந்த கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த வந்து கேள்விப்படுறோம். ஒரு 20-30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கேயாவது ஒரு இடத்துல வந்து Uterus ரிமூவ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய பெண்கள் 40 வயதுக்கு மேலே போயிடுச்சா, பீரியட்ஸ் வந்து அதிகமாக போகுதா, இல்லை பீரியட்ஸ் வந்து ஏதாவது வலி கொடுக்குதா, கர்ப்பப்பையை ரிமூவ் பண்ணிடுங்க, அந்த குழந்தைக்கு தானே, அதுக்கப்புறமா கர்ப்பப்பையினால எந்த ஒரு பலனும் இல்லை, இந்த மாதிரி ஒரு நிலையில கர்ப்பப்பை அறுவை சிகிச்சை அப்படிங்கிற ஒரு விஷயம் அதிகமாயிட்டே இருக்கு. இதை தவிர்க்கிறதுக்கு கர்ப்பப்பையில உண்டாகக்கூடிய கட்டிகளை சரி செய்யக்கூடிய மருந்து குழம்பு எப்படி தயாரிக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஏன்னா நம்மளுடைய பாட்டிமார்கள்லாம் இந்த மாதிரி ஒரு மருந்து குழம்பெல்லாம் தயாரிச்சு கொடுத்து தான் அதிகமாக கட்டிகள் உண்டாகிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வராமல் வந்து தவிர்த்துக்கிட்டாங்க. இன்னும் அவங்களுடைய உணவு முறைகளும் ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது, அவங்களுடைய வாழ்வியல் முறைகளுமே ரொம்ப ஹெல்த்தியாக இருந்தது. அட்லீஸ்ட் இந்த மருந்து குழம்பாவது நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது கர்ப்பப்பையில கட்டிகள் உண்டாகிறது, அதனால நம்ம அறுவை சிகிச்சை பண்ணி கர்ப்பப்பையை ரிமூவ் பண்றது, இந்த விஷயத்தை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மருந்து குழம்பு எப்படி தயாரிக்கிறது அப்படின்னா இதுல சுக்கு, மிளகு, திப்பிலி, வால்மிளகு, சதக்குப்பை, அது கூட வந்து மஞ்சள், பெருங்காயம், இந்த 7 பொருட்கள் வந்து சேர்ந்தது தான். ஸோ பெருங்காயம் தவிர மற்ற எல்லாமே வந்து ஈக்குவல் குவான்டிட்டி எடுத்துட்டு நீங்கள் லைட்டாக வறுத்து அதை வந்து பொடி பண்ணிக்கணும். ஸோ பெருங்காயம் வந்து ஒரு சின்ன துண்டளவு, அதாவது நீங்கள் இது எல்லாமே 100 100 கிராம் வந்து எடுத்துக்கிறீங்க அப்படின்னா பெருங்காயம் வந்து ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்து கட்டி பெருங்காயத்தை அதை எண்ணெயில் பொரிச்சு அதை வந்து நீங்கள் பொடி பண்ணி வச்சுக்கணும். இதுதான் வந்து இந்த மருந்து குழம்புக்கான பொடி. ஸோ இந்த பொடியை வந்து வச்சு நம்ம வத்தல் குழம்பு மாதிரி வந்து நம்ம செஞ்சுக்கலாம். அதாவது சுண்டை வத்தலோ இல்லை வந்து மணத்தக்காளி வற்றலோ வந்து நம்ம போட்டு பூண்டு சேர்த்து புளி சேர்த்து நம்ம ஒரு காரக்குழம்பு தயாரிக்கிற மாதிரி நம்ம வந்து தயாரிச்சுட்டு அது கூட இந்த ஒரு பொடியை வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கோ இல்லை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு நம்மளுடைய டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த குழம்பை ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ் ஆகக்கூடிய அந்த நாட்களில் 3 நாட்கள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம கர்ப்பப்பை வந்து நல்லா சுத்தம் அடையும். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸும் வந்து ரெகுலேட் ஆகும். ஸோ இந்த குழம்பு தான் நம்ம வந்து மகப்பேறு காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரிக்கு அப்புறமா நம்ம மருந்து குழம்பு அப்படிங்கிறத செஞ்சு கொடுப்பாங்க. அந்த காலகட்டத்தில எல்லாம் பாட்டிமார்கள் இதை ஒவ்வொரு மாதமும் பீரியட்ஸ்க்கு அப்போ மருந்து குழம்பு செஞ்சு கொடுப்பாங்க. அந்த காலகட்டங்களில் உப்பு வந்து கொஞ்சம் கம்மியாக வந்து சாப்பிட சொல்லுவாங்க. கூடவே நல்ல துவர்ப்பான உணவுப் பொருட்களையும் வந்து எடுத்துக்க சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு மருந்து குழம்பு செஞ்சு நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது கர்ப்பப்பையில் கட்டிகள் வராமல் வந்து நீங்கள் தடுத்துக்கலாம். முக்கியமாக இந்த கட்டிகள் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆக்சிடென்டலாக நான் ஒரு ஸ்கேன் பண்ணும்போது பார்த்தேன், ஸோ இதுக்கு மேலே வந்து அதை வச்சிருக்க முடியாது, இப்படி தான் வந்து சொல்லுவாங்க. இதை முன்னாடியே தெரிஞ்சுக்க முடியுமா? கட்டிகள் வர்றதை முன்னாடியே நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த விஷயங்களெல்லாம் அவாய்ட் பண்ணலாம் இல்லையா? ஏன்னா நமக்கு கர்ப்பப்பையில் கட்டிகள் உண்டாகிறதுக்கு ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடியே உடல் அளவில் நிறைய மாற்றங்கள் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தொடங்கிடும். அது என்ன மாற்றம் அப்படின்னா, பீரியட்ஸ் வர்றதுக்கு முன்னாடி மார்பகங்களில் வந்து வலி உண்டாகிறது, சரியான தூக்கம் இல்லாமல் இருக்கிறது, கால் குடைச்சல் வந்து இருக்கிறது, முடி கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டிக்கிட்டே வந்து வரும். அதே மாதிரி அவங்களுடைய இடுப்பு பகுதியிலையும் தொடை பகுதியிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே வரும். ஸோ இது கூட வந்து அவங்களுக்கு எப்பவுமே ஒரு டயர்ட்னஸ் இருக்கும், அன்எக்ஸ்பிளைன்டாக ஒரு டயர்ட்னஸ் வந்து இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதுதான் கர்ப்பப்பையில கட்டிகள் உண்டாகிறதுக்கான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் இருக்கும் பொழுது நீங்கள் ஸ்கேன் பண்ணி பார்த்தீங்கன்னா கட்டிகள் வந்து இருக்காது. ஆனால் அடுத்து ஒரு வருடத்துலையோ 2 வருடத்துலையோ உங்களுக்கு வந்து கட்டிகள் உருவாகலாம். ஸோ நீங்கள் இந்த மாதிரி ஒரு அறிகுறிகள் தோன்றும் பொழுதே ஒரு வேதிக்கு மருந்து எடுத்துக்கிறது, அதாவது டீடாக்சிஃபிகேஷன் வந்து ஃபாலோ பண்ணுறது, அது கூடவே நல்ல துவர்ப்பான உணவுப் பொருட்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து எடுத்துக்கிறது, டெய்லி வந்து ஒரு கொய்யா எடுத்துக்கிறது, அடிக்கடி வாழைப்பூ வந்து எடுத்துக்கிறது, பிஞ்சு காய்கறிகள் அவரை, கொத்தவரை இந்த மாதிரி பிஞ்சு காய்கறிகள் வந்து நல்லா துவர்ப்பு இருக்கும் பொழுது அந்த துவர்ப்பு தன்மையோடு நம்ம லைட்டாக வேக வச்சு எடுத்துக்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து அந்த துவர்ப்பு தன்மை முழுவதுமாக போகணும்னு சொல்லிட்டு ரொம்ப அதை வந்து வறுத்து எடுத்துப்பாங்க. ஸோ அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் அதனுடைய துவர்ப்பு தன்மையோடு சேர்த்து தேங்காய் சேர்த்து நம்ம வந்து ஒரு பொரியல் மாதிரி வந்து பண்ணி எடுத்துக்கிறது. எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறது வந்து வழக்கப்படுத்திக்கிறது. ஏன்னா உடம்போட ஹீட் அதிகரிக்கிறது அப்படிங்கிறது வந்து நிறைய கர்ப்பப்பை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதன் மூலமாகவும் உங்களால் முடிஞ்ச இடுப்பு பகுதிகள் வந்து முங்கி ஆறுகளில் குளிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தது அப்படின்னா அப்பப்போ நீங்கள் அதையும் வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது கர்ப்பப்பையில் வந்து கட்டிகள் வராமல் தடுத்துக்கலாம். கூடவே அந்த பீரியட்ஸ் வரக்கூடிய காலகட்டத்தில் இந்த மருந்து குழம்பையும் வந்து நம்ம செஞ்சு பயன்படுத்தும் பொழுது கண்டிப்பாக கட்டிகள் வராமல் தடுத்துக்கலாம். ஸோ கட்டிகள் வந்திருந்தாலும் அதனுடைய அளவுகள் வந்து அதிகரிக்காமல் நம்ம ஓரளவுக்கு தடுத்துக்கலாம். இதே மாதிரி pcod சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது, ஓவரியில் வந்து கட்டிகள் வந்து இருக்குது, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், இதனால் பீரியட்ஸ் அப்போ அதிகப்படியான வலி இருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த மருந்து குழம்பு வந்து பயன்படுத்தலாம். ஸோ கூடவே நம்ம ஒரு எளிமையான yoga பயிற்சிகளையும் வந்து ஃபாலோ பண்ணுறது. இப்போ அடிவயிற்று பகுதியில் நல்ல ஒரு வலி இருக்கும் doctor, பீரியட்ஸ் அப்போ வந்து அந்த வலியை தாங்கவே முடியாது அப்படிங்கிறவங்களும் நல்ல ஒரு நல்லெண்ணெய் அது கூட வந்து தண்ணியை சேர்த்து நல்லா வந்து நம்ம கையில் வந்து அதை வந்து தேய்ச்சோம் அப்படின்னா லைட்டாக ஒரு ஜெல்லி மாதிரி ஃபார்ம் ஆகும். அந்த எண்ணெயை அடிவயிற்று பகுதியில் நல்லா வந்து மசாஜ் பண்ணும். ஸோ அந்த மாதிரி மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு சோம்பு கஷாயம் மாதிரி வச்சு எடுத்துக்கிறது நல்லது. சோம்பு அது கூட பெருங்காயம் சேர்த்து ஒரு கஷாயம் மாதிரி வந்து சேர்த்து எடுத்துக்கிறது, அது கூட இந்த மருந்து குழம்பு சேர்ந்து சாப்பிட்றது. ஸோ இதை வந்து நீங்கள் ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம், பிசிஓடினால பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கும் கொடுக்கலாம். அதே மாதிரி வந்து தைராய்டுனால பாதிக்கப்படுறவங்க, கர்ப்பப்பையில் கட்டிகள் உண்டாகுங்க, ஓவரியில் கட்டிகள் உண்டாகுது, எண்டோமெட்ரியோசிஸ் மாதிரியான பிரச்சனைகள், குழந்தை பேரு காலகட்டத்தில் நம்ம கொடுக்குறது. ஸோ இந்த மருந்து குழம்பு வந்து நம்ம பயன்படுத்தலாம். அசைவம் சாப்பிடக்கூடிய நபர்களாக இருந்தீங்கன்னா இது கூட கருவாடு சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வழக்கமும் வந்து இருக்குது. சைவமாக இருந்தது அப்படின்னா நீங்கள் பூண்டு வற்றல் மாதிரி செஞ்சு நம்ம வத்த குழம்பு செய்கிற மாதிரியே வந்து இதை பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி இந்த மருந்து குழம்பு நம்ம கொடுக்கும்போது கர்ப்பப்பையில் கட்டிகள் வராமல் கர்ப்பப்பையை வந்து பாதுகாக்கலாம். கர்ப்பப்பை ஆரோக்கியமாக இருக்கிற வரைக்கும் பெண்களுக்கு ஹார்ட் அட்டாக் மாதிரியான பிரச்சனைகள் வராது. அதே மாதிரி உங்களுடைய எலும்புகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக வந்து இருக்கும். மனது, இந்த ஒரு விஷயம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா மெனோபாஸ் ஆன பெண்களை பாருங்களேன், சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்படுவாங்க, திடீர்னு வந்து பதட்டப்படுவாங்க, உடம்பு ஃபுல்லாக ஹீட்டான மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து ஆரோக்கியமாக இருக்கும் பொழுது நம்ம உடலில் நம்மளுடைய மனது வந்து ஒரு பொறுமையான ஒரு மனநிலைக்கு இருக்குன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடிலாம் இந்த விஷயத்துக்கெல்லாம் கோபப்பட மாட்டேன் doctor, இப்போ அந்த கர்ப்பப்பை எடுத்த பிறகு பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன விஷயத்துக்கெல்லாம் ஒரு பயம் வருது, ஒரு கோபம் வருது, இதெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ மனதுக்கும் கர்ப்பப்பை வந்து ஒரு முக்கியமான காரணமாக இருக்கிறதுனால முடிஞ்ச மட்டும் அதை வந்து நம்ம எடுத்துக்காம அறுவை சிகிச்சை பண்ணி ரிமூவ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு என்னெல்லாம் ஃபாலோ பண்ண முடியுமோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணுறது நல்லது. நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். கர்ப்பப்பையை பாதுகாக்கிறது மூலமாக ஆரோக்கியமான ஒரு பெண்கள் சமுதாயத்தையும் நம்ம உருவாக்கலாம்.